சமையல் வீட்டில் இருக்கிறத வச்சு சிக்கனமாக எப்படி செய்யணுங்கிறத கற்றுக்குங்க. கத்திரிக்காய் வந்துட்டு நாலாக வகுந்து வச்சுக்கிறோம். இன்றைக்கி கொத்து கத்திரிக்காய் புளிக்குழம்பு வைக்கிறோம். பாருங்கள் எப்படி நாலாக வகுந்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காயில் வந்துட்டு பட்டை, சோம்பு, தக்காளி போட்டு அரைச்சி வச்சுக்கணும். இதுக்கானது எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி வானல் வச்சுருக்கோம். கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டோம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் இப்போ கடுகு பொரிஞ்சிட்ருக்கு. பச்சை மிளகா போட்டுருக்கோம். அதனால் இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கிறோம். கொஞ்சம் போடுறோம். தேவையான அளவு உப்பு. தக்காளி நல்லா வணங்கிட்டு போகிறேன். இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். அதனால் இப்போ உடனே நம்ம வந்துட்டு கத்திரிக்காய் போட்டுக்கிறோம். இல்லை கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்ந்து போடுறோம். தென் மல்லித்தூளும் மிளகாத்தூளும் போடுறோம். நல்லா வணங்கிடுச்சு பாருங்கள் காய். நம்ம தேங்காய் இதில் சேர்க்குறோம். தேங்காய் சேர்த்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கிண்டி விட்டுட்டோம். ஸோ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் மூடி வைக்கிறோம். இப்போ நம்ம மூடி எடுக்கிறோம். கொதி வந்தோடனே கொஞ்சம் புளி ஊற்றிக்கலாம். இப்போ கிளறி விட்டுட்டு பார்த்தீங்களா, இப்போ மறுபடியும் நம்ம மூடி வச்சுக்கலாம். நல்லா வேகட்டும். 2 மினிட், 2 நிமிஷம். பாருங்க, அதாவது கொத்துக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தழை போட்டு மட்டும் நம்ம இறக்கிக்கிறோம். பாருங்க, எவ்வளோ சூப்பரான ஒரு சடுகுடு சமையல் ரெடி. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் சமைச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். சரிங்களா? இங்கே பாருங்கள், இப்போது ரெடி ஆயிடுச்சு. இப்போ சடுகுடு சமையல் கொத்துக்காய் குழம்பு ரெடி, புளிக்குழம்பு. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக். நாங்கள் சுடு சாப்பாட்டுக்கு சாப்பிட்டு பார்த்துட்டோம். இந்த மழைக்கு இதமான கொத்துக்காய் சாப்பாடு சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.